ஹலோ மக்களே, தக்காளி கத்திரிக்காய் கடையல் இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம காம்போவாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அரை கிலோ கத்திரிக்காய், அரை கிலோ நாட்டு தக்காளி ரெண்டுமே வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். 10-15 பல் பூண்டு, தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா குக்கரில் 2-3 விசில விட்டு எடுத்துக்கலாம். வெந்ததுமே கத்திரிக்காய் தக்காளியை கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெயை விட்டு கடுகு, சீரகம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்த உடனே கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதுமே நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கத்திரிக்காய் தக்காளி இது கூட சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி சில்லி இதெல்லாம் சேர்த்து 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சு கடைசியில் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக தக்காளி கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடும். கத்திரிக்காய் மட்டும் சில பேருக்கு சாப்பிட பிடிக்காது. அவங்களுக்கெல்லாம் இதை மாதிரி கடைஞ்சி கொடுத்துட்டோன்னா கத்திரிக்காய் இருக்கிறதே தெரியாமல் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி கம்பு இட்லி, அதுக்கு மேட்சிங்.